Blood pressure. எந்த நோயும் இல்லாமல் உணவு, ஆரோக்கியமான உணவு எடுத்திருந்தாலும் இரத்த கொதிப்பு சில பேருக்கு இருக்குது. அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் நார்மல்லேருந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா முப்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு கூட பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, அவசரமான இந்த உலகத்தில் எப்பவுமே பதட்டமாக இருக்கிறது தான் இந்த இரத்த கொதிப்புக்கு காரணம். நாம் நம்முடைய வேலைகள்லேருந்து நம்ம உணர் உடலையும் நம்ம மனசையும் கொஞ்சம் நிறுத்தி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணலாம். இதுக்கு நாம் செய்ய வேண்டியது தியானம். தியானம் செய்யலாம் அப்படின்னு உக்காந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை, தூய்மையான கொஞ்சமாக இடம் இருந்தால் போதும். ஆனால் தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் தம்பி தங்கைகள் அவங்க பேசுகிற சத்தம் கேட்கும், நம்முடைய அம்மா பாத்திரம் துலங்குற சத்தம் கேட்கும், தந்தை பேப்பர் படிக்கிற அந்த பேப்பருடைய அந்த சரசல் அந்த சத்தம் கேட்கும். இன்னும் சொல்லப்போனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள் அதனுடைய சத்தம் கேட்கும். இன்னும் பல இரைச்சல்கள் நமக்கு கேட்கும். ஆனால் இது எல்லாமே கேட்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம இமயமலையில் போய் தான் தியானம் செய்யணும். ஆனால் இத்தனை சத்தங்கள், இத்தனை தொந்தரவுகள் இருந்தால் கூட நாம் எப்படி தூங்குறதுக்கு முன்னாடி நம்முடைய அறை கதவுகளை மூடுறோம், ஜன்னல்களை மூடுறோம், இருட்டாக்குறோம், வெளிச்சங்களை வந்து அணைக்கிறோம். இப்படி ஒவ்வொன்றா வந்து அதற்கான ஏற்பாடுகளை தூங்குவதற்கு நம்ம செய்கிறோம். ஆனால் அப்படி செஞ்சாலும் நாம் முழுமையான தூக்கம் நமக்கு கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தூக்கத்துக்கு நாம் செய்கிற ஏற்பாடுகள் மாதிரி தியானம் செய்கிறதுக்கு முன்னாடி சில ஏற்பாடுகள் நாம் செய்யணும். அதாவது நம்முடைய மனக்கதவுகளை நாம் அடைக்கணும். வெளியில் கேட்குற சத்தங்கள், நம்முடைய அப்பா அம்மா தங்கை தம்பி யார் சத்தம் போட்டாலும் அதை நாம் கேட்காம இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். அதை நாம் கவனிக்காமல் இருந்தாலே போதும், நம்முடைய மனக்கதவுகள் மூடப்படும். முதல்ல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை பற்றி நாம் நினைக்காம இருக்கணும். நமக்கு இருக்கிற கஷ்டங்கள், மற்றவங்களோட நமக்கு ஏற்படுற விவாதங்கள், குடும்ப உறவுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சண்டைகள் எதுவாக இருந்தாலும் எதை பற்றியுமே நினைக்காம நீங்கள் உங்களுடைய உள் உறுப்புகள், அதாவது இதயம், மூளை, நுரையீரல் போன்ற உள் உறுப்புகளுக்குள்ள ஒரு இருட்டான அறை இருக்கும் இல்லையா, அந்த இருளை மட்டுமே நீங்கள் நினச்சி உங்களுடைய உடலை மட்டும் நீங்கள் கவனிச்சாலே போதும், உங்களுடைய மனக்கதவுகள் மூடப்படும். இந்த மாதிரியான அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுடைய எண்ணங்கள் முழுவதுமே வந்து உங்கள் உடலை பற்றியே நினைக்கும் பொழுது உங்களுடைய கண்களை மூடி மெதுவாக நம்ம ஏற்கனவே சொன்ன pranayamam மூச்சு பயிற்சி, அதாவது வலது நாசியை வந்து நம்ம கட்டை விரலால் அழுத்தி மெதுவாக வந்து மூச்சை வந்து உள்ளே இழுக்கிறோம். எவ்வளோ நேரம் நம்மளால் முடியுதோ அவ்வளோ நேரம் நம்ம வந்து மற்ற பக்கம் இருக்கக்கூடிய இடது நாசியை வந்து விரல்களால் அழுத்தி அடக்கி வைக்கிறோம். அதுக்கப்புறம் மெதுவாக வந்து இடது நாசி வழியாக மெதுவாக அந்த மூச்சை வெளியே விடுறோம். இப்போ எந்த பக்கம் மூச்சை வெளியே விட்டோமோ அதே நாசி வழியாக, அதாவது இடது நாசி வழியாக மறுபடியும் வந்து சுவாசத்தை இழுக்கிறோம். அப்போ உங்களுடைய நுரையீரலில் அந்த சுவாசம் வந்து முழுவதுமாக நிரம்புறதை உங்களால் உணர முடியும். அதே மாதிரி வலது நாசியை அடைச்சி அந்த காற்றை உங்களுடைய அந்த நுரையீரல் பை முழுவதுமாக நிரப்பி அதை அப்படியே இருக்க வைக்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இழுத்த அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். எவ்வளோ நேரம் உங்களால் அடக்க முடியுதோ அவ்வளோ நேரம் வைங்க. மறுபடியும் வந்து வலது நாசி பக்கமாக அந்த காற்றை வந்து மெதுவாக வெளியே விடுங்க. மறுபடியும் அதே பக்கம் இழுங்க. இப்படி மாறி மாறி உங்களால் எவ்வளோ நேரம் செய்ய முடியுதோ, பத்து நிமிடம் இல்லைன்னா இருபது நிமிடம், எதையுமே நினைக்காம இந்த பயிற்சியை செய்யணும். ஆனால் நிறைய பேர் இந்த பயிற்சியை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இல்லை கிச்சனில் வந்து குக்கர் வச்சுட்டு வந்திருக்கோம், இல்லை இன்றைக்கி நம்ம என்னென்ன வேலைகளை செய்யணும், என்னென்ன வேலைகளை நம்ம திட்டமிடலாம், இந்த மாதிரியான யோசனைகளை நினைவில் வச்சுக்கிட்டு நாம் மூச்சு பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் பக்க விளைவுகள் ஏற்படும். உங்களுடைய மனக்கதவுகளை கண்டிப்பாக நீங்கள் மூடனா மட்டும்தான் உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க முடியும். அதுதான் முழுமையான தியானமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி தியானம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய இரத்த ஓட்டம் சீராகும். எந்த மருந்து மாத்திரைகளுமே இல்லாமல் உங்களுடைய பிளட் ப்ரெஷரை கண்டிப்பாக நீங்கள் நார்மலில் வச்சுக்கலாம். நன்றி நண்பர்கள்.